அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் வாரம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக பிளஸ் இன் பிளஸ் டு பிளஸ் என்றும் மைனஸ் இன் மைனஸ் டு பிளஸ் என்றும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் உள்ளது என்பதை பார்க்கலாம் அதிலும் குறிப்பாக லாபஸ்தானத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்ரன் இணைந்து செஞ்சிருப்பதால் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது அடுத்த ஏழு சுப சுப சேர்க்கையும் பாவ பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்து தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக இவையெல்லாம் எல்லாம் அமைகின்றன நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சுப சுப கிரக சேர்க்கையாக புதனும் சுக்ரனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகின்றனர் இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பிளஸ் பிளஸ் என்று நல்ல செய்திகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் அதாவது மைனஸ் சொல்லக்கூடிய வகையில் இரண்டு நிலைகள் இணைவதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உருவாக கூடிய வருடத்தின் துவக்கத்தில் இருப்பது விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இரண்டு சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சுபத்துவ பாதையில் இணைவது மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய

தெளிவாக எடுத்து காட்டுகின்றன அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன இயற்கையாகவே பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைவது மைனஸ் மைனஸ் பிளஸ் என்று யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய் சூரியன் குரு ஆகிய கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இரண்டு பாவ கிரகங்களின் சேர்க்கையும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரத்தை மிக வலுவுள்ள நன்மையை நிறைந்து பெறக்கூடிய தருணமாக மாற்றியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை தனுசராசியில் மங்கள கரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருப்பதால் சூரிய றுசுறுப்பாக புது நம்பிக்கையுடன் புது நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க மேசராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக விரைவில் ரிசபராசியில் அமரப்போகிறாருங்க இன்னும் சில மாதங்கள்ல ரிசர்வராசியில் அமரப்போகிறார் எனவே வரை தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எதிர்பாராத பல விசேஷ சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது சனியும் முழு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் எனவே எதிர்பார அனைத்தும் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஜீவனக்காரர் வலுவாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போனஸ் ஊதிய உயர்வு விடுமுறை பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த தருணங்களாக மாறுவதற்கான வாய்ப்பை கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருப்பது சமபலம் பொருந்திய கிரகத்துடன் இருப்பது நல்ல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மோட்சக்காரகரான கேதுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பது நன்மை தீமை கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான கிரக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அதே போன்று சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தவில்லை சந்திரன் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் வெற்றிகரமாகவும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன வருடத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த முதல் ஏழு நாட்கள்ல கிரகநிலைகள்ல பெரிய அளவிற்கு மாறுதல் இல்லை சந்திரனை தவிர மற்ற எட்டு கிரகங்களும் ஒரே அமைப்பில் வலுவான அதிலும் குறிப்பிடத்தக்க வகையில் சுப கிர சேர்க்கையும் பாவ சேர்க்கையும் ஆகவும் மாறக்கூடிய வகையில் நல்ல நன்மையும் எதிர்பார்த்த பல விசேஷ தருணங்களும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை ஆராய்ந்து பார்க்கும் போது வகையான இனிமையான நல்ல செய்திகள் நிச்சயமாக குடும்பத்தில் நடைபெறும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை தீர்வுகொள் ஆகும் பல்வேறு வகையான மன வருத்தம் வேதனை போன்ற அனைத்திற்கும் நல்லதொரு மாறுதல் கிடைக்கும் குடும்ப வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுரன் மற்றும் புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த வாரமாக அமையப்போகிறது இணைந்து விரயத்தில் சஞ்சரிப்பதால் விரய செலவுகள் நிச்சயமாக அதீதமாக ஏற்படும் அந்த விரய செலவுகள் சுப விரயங்களாக இருப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உள்ளது எனவே இந்த தருணத்தில் வீடு பராமரித்தல் வாகனம் பராமரித்தல் அல்லது புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளுங்கள் மங்கள காரகனும் சூரியனும் இணைந்து விரயத்தில் இருப்பதால் அவை சுப விரயங்களாக நிச்சயமாக மாறும் ராகு கேதுவின் அமைப்பு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது மூன்றில் இருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க கேது பாக்கியத்தில் இருப்பதால் அனைத்து விதமான நன்மையும் நிறைந்து கிடைக்கும் சனி பாதசனியாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் எனவே ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக சிக்கல்கள் இல்லை நன்மை பெரிய அளவிற்கு கிடைக்கிறதோ இல்லையோ சிக்கல் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நிச்சயமாக இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள் மேலும் என்றால் மற்றவர்களின் பசியை தீர்ப்பதற்காக ஏதேனும் உதவி செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை